இந்தியாவை பகைத்ததால் முதல் முறையாக பதவி இழக்கும் அமெரிக்க அதிபர். அமெரிக்காவிலும் ஒரு ஜென் இசட் போராட்டம். ட்ரம்புக்கு எதிராக குவியும் அமெரிக்க மக்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு உள்நாட்டிலேயே அதிக எதிர்ப்பு இருப்பதால் அவர் பதவி இழக்கும் அபாயத்தை எதிர்கொள்கிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நேபாளம், இலங்கை, வங்கதேசம் ஆகிய நாடுகள் ஜென் இசட் போராட்டம் காரணமாக அந்த நாடுகளில் ஆட்சியாளர்கள் பதவி இழந்ததற்கு பின்னணியில் அமெரிக்கா இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது அதே அமெரிக்கா ஜென் இசட் போராட்டத்தை எதிர்கொள்ள நேரிடுவது தன்வினை தன்னை சுடும் என்ற பழமொழியை ஞாபகப்படுத்துகிறது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிப்பது, ஹெச் ஒன் பி விசா கட்டுப்பாடு மற்றும் அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்கள் குறித்து சில விமர்சனங்களை முன்வைத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ட்ரம்பின் இந்த அணுகுமுறை அமெரிக்காவாழ் இந்தியர்கள் மட்டுமின்றி அமெரிக்கர்களுக்கும், குறிப்பாக ஜென் இசட் தலைமுறையினருக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்கள் மற்றும் டிஜிட்டல் தளங்களில் இந்த இளைஞர்கள் ட்ரம்புக்கு எதிராக ஒரு மாபெரும் பிரச்சாரத்தை முன்னெடுத்துள்ளனர். இந்தியாவை குறிவைக்கும் எந்த ஒரு தலைவரும் அமெரிக்காவில் ஆட்சிக்கு வர தகுதியற்றவர் என்ற கருத்தை அவர்கள் பரவலாக பரப்புகின்றனர். இந்தியா தற்போது உலக அரசியலில் ஒரு முக்கியமான வல்லரசு என்ற நிலையை நோக்கி நகர்ந்துவிட்டது. பொருளாதார ரீதியாகவும் புவிசார் அரசியல் ரீதியாகவும் இந்தியாவை பகைத்துக் கொள்வது அமெரிக்காவுக்கு நல்லதல்ல என புரிதல் பரவலாக உள்ளது. மோடியின் அரசியல் செல்வாக்கால் வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் தேசப்பற்று மற்றும் அரசியல் விழிப்புணர்வு அதிகரித்துள்ளது. தங்கள் சொந்த நாட்டின் மீது வைக்கப்படும் விமர்சனங்களை அவர்கள் தீவிர அரசியலாக நிலைப்பாட்டாக மாற்றுகின்றனர். இந்தியாவை பகைத்துக் கொள்வது என்பது வெறும் வர்த்தக பிரச்சினை அல்ல, அது அமெரிக்காவின் நீண்டகால இராணுவ, பொருளாதார மற்றும் ராஜதந்திர முதலீட்டை பாதிக்கும் என அமெரிக்க மக்கள் நம்ப தொடங்கியுள்ளனர். மொத்தத்தில் நீ இந்தியாவை தொட்டிருக்கக்கூடாது ட்ரம்ப் என்ற இளைஞர்களின் கோஷம் உணர்ச்சி ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இளம் இந்திய அமெரிக்கர்கள் மற்றும் பொதுவாக உள்ள அமெரிக்க மக்கள் இந்தியாவின் உலகளாவிய முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ளனர். இந்த ஒரே ஒரு அரசியல் தவறு ட்ரம்ப் தனது பதவியை இழக்க காரணமாக அமையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இது அமெரிக்கா மீது உள்ள கோபமல்ல, ட்ரம்பின் தனிப்பட்ட மனிதர் மீது உள்ள கோபம்தான் என பரவலாக கருத்துக்கள் நிலவி வருகின்றன.